ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கம்பு கூழ் தான், கம்பு கஞ்சின்னு சொல்லலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சைடிஷ் எப்படி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கொத்தரங்காய் வத்தல், தொம்புட்டிக்காய் வத்தல். நீங்கள் மாங்காய் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை துவையல் அரைச்சிக்கலாம், இல்லை கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி கூட சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். தயிரெல்லாம் ஊற்றாமல் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கம்பு கஞ்சி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கம்பு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இதை வந்து நம்ம உடனடியாக காய்ச்சி உடனடியாக தான் குடிக்க போகிறோம், புளிக்க வைக்க போகிறதில்ல. பவுடராக கூட இருந்தாலும் பண்ணலாங்க. ஆனால் நான் இதை ஊற வச்சுருக்கேன் முழு கம்பை. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க கம்பு கூழ். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு பாருங்கள், கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். நம்மளுக்கு ஊற வச்சு அரைக்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும், ஈஸியாகவும் இருக்கும். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டா நம்ம சாப்பிடும்போது நல்லா வாய்க்கு நல்லா இருக்கும். நான் இதை பார்த்திங்கன்னா அளவுகள் சொல்லலை. இதால் நான் 1.5 கப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்குது. நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தாங்க வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் மோண்டுக்கலாம். ஏன்னா நம்ம கஞ்சிங்கிறப்ப நம்ம தண்ணியோட அளவு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி மோண்டு வச்சுக்கலாம். நீங்கள் கம்பாக பவுடராக செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இது நம்ம ஊற வச்சு செய்யும்போது நம்மளுக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது. கஞ்சி செய்யும் போது கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. சட்டி இருந்தாலும் வச்சுக்கோங்க.
நம்ம ஊற வச்சு செய்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க இது வேகிறதுக்கு. கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு கட்டி விழுவும், இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இன்றைக்கி தயிரெல்லாம் ஊற்றலைங்க, உப்பு மட்டும்தான் போட்டு சாப்பிட போகிறோம் இதை. நீங்கள் தயிர் ஊற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் திக்காக கிண்டிக்கங்க. அதை ஆறுனுச்சுன்னா நம்ம தயிர் ஊற்றும் போது தண்ணி ஆகிடும். நான் இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டேன், உப்பு போட்டு குடிக்கிற மாதிரி. நீங்கள் இது கூழாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மொதல் நாளே காய்ச்சி வச்சுருங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, எலும்புக்கெல்லாம். மாதத்தில் ஒரு நாள்னாலும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. அதனால் நான் இன்றைக்கி உப்பு மட்டும் போட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். தயிர் ஊற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு தயிர் ஊற்றி சாப்பிடுங்க. தயிர் வெங்காயம் போட்டு சாப்பிடுங்க. உப்பு போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கஞ்சா வச்சு காலைல டிஃபனாக கூட சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலைல டிஃபனே இன்றைக்கி எங்கள் வீட்டில் கம்பு கூழ் தான், கம்பு கஞ்சி தான். அவ்வளோதான். இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.